Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா சிந்து கிட்ட ஏன் சிந்து இப்படி பண்ண, விளையாட்டுக்கு பண்ணுறதுக்கு ஏன் இப்படி போய் கீழே குதிச்சுட்டு அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப எமோஷனலாக அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கு சிந்து இருந்துக்கிட்டு நானாக குதிக்கல டாக்டரே, என்னை யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டாங்க, அதனால தான் விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் என்னன்னு பாத்தியான்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவா கொஞ்சம் யோசிக்கிறாரு. இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லிட்டு சரிம்மா பரவாயில்ல கவலைப்படாத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிந்துவை சிவா வந்து ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாரு. நைட் ஆகிடுச்சு, அதனால் நம்ம இங்கே இருந்துட்டு காலையில் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல போய் ஃபால்ஸ் கிட்ட, அதாவது ஒரு அந்த அருவிக்கிட்ட போய் உட்காடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கால் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லும்போது காலுக்கு கட்டு போகிறதுக்கு போய் குச்சிலாம் எடுத்து வரதுக்கு போகிறாரு. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி ஏற்கனவே பைரவி பேசின விஷயத்தை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா எசைக்கு அந்த பக்கத்து போகிறாங்க. இப்போ எசைக்கியை கூப்பிட்டு கரெக்டாக விசாரிக்கிறாங்க. நீ இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசை உனக்கு இருந்துச்சா? ஏன்னா மண்டபத்தில் மறுபடியும் செழியன் வந்ததுக்கப்புறம் நீ எதுக்கு கோவப்பட்டேன்னு சொல்லிட்டு கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறாங்க. ஆனால் எசக்கியால் எதுவும் பதில் சொல்ல முடியல. கடைசியில் அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் யோசிக்கிறாங்க. மறுபடியும் பார்த்தோம்னா இங்கே சிவா சிந்துவை தான் காட்டுறாங்க. இப்போ கொண்டு வந்து அந்த காலுக்கு கட்டெல்லாம் போட்டு விட்றாரு. குளிருதுங்கிறனால அந்த இடத்துல ஒரு நெருப்பு மூட்டு விட்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா பசிக்குதுங்கும் போது நான் சாப்பாடு எடுத்து வரதுக்கு ஏதாவது பழம் கிடைக்குதான்னு பார்க்குறேன்னு சொல்லும்போது இப்போ சிந்து இருந்துக்கிட்டு என் உயிர், அதாவது சிந்துவோட உயிர் வந்து சிவாவோட மடியில் தான் போகணும், அதனால் என் கூடயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவா அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. இப்போ எசைக்கு வந்து மகா கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மகா உடனே யோசிச்சு இதுக்கப்புறம் பைரவி சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி ஒருவேளை அன்னபூர்ணி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாலும் உன்னையும் காயத்ரியும் பிரிக்க முடியாத மாதிரி ஒரு விஷயத்தை நீ செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது மகா வந்து என்ன ஐடியா சொல்லி கொடுக்க போகிறாங்க, மட்டமான ஏதாவது ஐடியா சொல்லி கொடுப்பாங்க. எசைக்கு வந்து சரிக்கா நான் அப்படியே பண்ணுறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது அப்படியே சைலண்ட்டில் தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் சிவா சிந்துவை தான் காட்டுறாங்க. சிவா வந்து மறுபடியும் அந்த பழம்லாம் பறிச்சுட்டு வராங்க. ஆனால் சிந்து வந்து அப்படியே ரொம்ப மயக்கமான ஒரு நிலையில் இருக்கிறாங்க. இப்போ உட்கார வச்சு பேசி இந்த மாதிரி அந்த பழம்லாம் உனக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாப்பிட வைக்கிறதுக்காக அந்த ஏற்பாடெல்லாம் சிவா செஞ்சுட்டு இருக்காரு. சிந்து அப்படியே பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. இந்த வாரத்துக்கான எபிசோடு இப்படி போனாலும் அடுத்து நமக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ சிவா வந்து அடுத்து சிந்துவை கூப்பிட்டுட்டு எப்படி வெளியில் வர போகிறாரு, சிந்துவை தள்ளி விட்டது யார், என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இந்த பக்கத்து போயிட்டுருக்கு. அதே போல் அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவியாக இருக்கட்டும், அதே நேரத்தில் அன்னபூர்ணியாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் என்னதான் காயத்ரியோட கல்யாண மண்டபம் கல்யாணம் நடக்கும்போது அந்த மண்டபத்தில் நடந்துச்சுங்கிற விஷயத்தை அந்த பக்கத்து செம சூப்பராக வந்து அது சம்மந்தமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.